ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பொழுதும் போகவில்லை அத்தியாயம் 3. உழைப்புன்றது திடீர்னு வராது, கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டணும் என்பான். 18 வயது. அதனால் பந்தய வீரர்களில் அவன்தான் மிகவும் சின்னவன். ஆனால் ஆளும் உருவமும் அப்படி தெரியாது. முதல் பந்தயத்தை ரொம்ப அசால்ட்டா தெனாவட்டா எதிர்கொண்டு ஜெயித்து வெற்றி வாகை சூடியவன். அதன் பிறகு இந்த 12 வருடம் அவன்தான் இந்த வட்டாரத்தில் ஜெயிக்கிறான். பரிசு தொகையை கதிர்வேலிடம் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு ஆசீர்வாதம் வாங்குவான். அவர் கால்வாசி பணம் எடுத்துக்கொள்வார். அடுத்து மருதவேலிடம் கொடுப்பான். வாங்கி முன்னோர்களிடம் வைத்து கும்பிட்டுவிட்டு அவனிடமே திருப்பி கொடுத்து விடுவார். அவருக்குன்னு எடுத்துக்கவே மாட்டார். ஏமாமா என்று அவன் கேட்பதற்கு, நான் தலையெடுக்கும் வரை தான் அண்ணன் பந்தயம் ஓட்டினாரு, அதன் பிறகு நீ வரும் வரை நான் தாண்டா ஓட்டினேன். ஜெயிக்கிறது என்பது மாடும் மனிதனும் சம அளவில் உடல் வலிமையோடு உள்ள வலிமையும் இணைந்து செயல்படுவது. மாட்டுப்பந்தயத்தில் இன்னாரின் மாடு என்று எங்கே எங்க இருவரின் பெயரைத்தான் சொல்கிறார்கள். அது வெறும் மைக்குக்காகத்தான். வண்டியை விட்டு இறங்கினா அத்தனை பேரும் சொல்றது புலிக்கோன் மாடு என்றுதான். எனக்கு நீ கொடுக்கும் பெருமை போதும் என்றார். இதே மாதிரி பந்தயத்துக்கு போக வரவே பெரிய செலவாகும். வண்டி மாடு எல்லாத்தையும் லாரியில் ஏற்றி பந்தயம் நடக்கும் இடத்திற்கு கொண்டு போகணும். கூட இருப்பவர்களுக்கு சாப்பாடு டீ வாங்கி கொடுக்கணும். பந்தயம் முடிந்து ஊருக்கு வந்த பிறகு அன்று இரவு மது வாங்கி கொடுக்கணும். புலி தன் கூட வருபவர்களை போய்விட்டு திரும்பும் வரை தண்ணி அடிக்கக்கூடாது என்று கண்டிஷன் போட்டு விடுவான். மீறுபவர்களை அடி நொறுக்கி அள்ளி விடுவான். எப்போதும் அவனுடன் சேர்ந்தே இருப்பது வலதுகை இடதுகைதான். இருவரும் அவனோடும் கார்த்தியோடும் ஒன்றாக படித்தவர்கள். புலி மருதுக்கிட்ட வேலை பார்த்தால் இவர்கள் இருவரும் அவனிடம் வேலை பார்த்தார்கள். அவர்களும் வசதி இல்லாததால் படிக்கலை. புலியோடு சேர்ந்து வேலைக்கு வந்துவிட்டார்கள். இருவருக்கும் திருமணமாகிவிட்டது. வலதுகை இன்னும் உடற்கட்டாக இருப்பதால் புலிக்கோனுடன் பந்தயத்தில் இருக்கிறான். இடதுகையும் உண்டு. அதாவது வண்டி ஓடும்போது ஒருத்தர் மட்டும்தான் ஓட்டுவார்கள். இடையில் ஓட்டுபவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் ஒரு ஆள் மாத்திக்க வேணும். அப்படித்தான் பாதி தூரம் இடதுகை வண்டியை தொடர்ந்து ஓடுவான், பாதிக்கு மேல் வலதுகை தொடர்ந்து ஓடுவான். பெரும்பாலும் 99% இவர்களுக்கு வேலை வைக்க மாட்டான் புலி. அவனே வெற்றிகரமாக வந்து விடுவான். எங்கேயாவது வில்லங்கம் வந்து ஏதாவது சில சமயம் வண்டி சக்கரம் கலன்று தனியாக ஓடும். அப்ப பாதி வண்டியோடு ஓடித்தான் ஜெயிக்கணும். அதுவும் மாடுகளின் பின்னே டூவீலரில் வருபவர்கள் ஹாரன் அடித்துக்கொண்டே வருவார்கள். இது ஒரு விதத்தில் நல்லது. மாட்டை இன்னும் வேகமாக போ என்று தூண்டும். சில சமயம் ஓட்டுறவன் மாட்டிடம் பேசுவது மாட்டுக்கே கேட்காது. இதனால்தான் பெரும்பாலும் சமிக்கை பழக்குவான் மாட்டை.
அவன் எந்த இடத்தில் கால் வைத்தால் என்ன செய்யணும் என்று பழக்கப்படுத்தி இருப்பான். ஏனெனில் ரோட்டோரம் குவிந்து வேடிக்கை பார்க்கும் மக்களின் ஆரவாரம், ஹாரன் ஒலி, விசில் சத்தம், மைக்கில் அறிவிப்பு கொடுப்பவன் குரல் எல்லாம் சேர்ந்து சில சமயம் குழப்பத்தை கொடுக்கும். புலிக்கோன் மைதானத்திற்கு வந்துவிட்டான். வந்தவன் தன் மாட்டை தடவி கொடுத்து பேசினான். திரும்ப ஒருமுறை அதற்கு எல்லாம் சொல்லிக் கொடுத்தான். அடுத்து சின்ன மாட்டை போய் பார்த்து பேசினான். மாரி, எல்லாம் தயாரா என்று கேட்டவன் வண்டியை சரிபார்த்தான். பெரிய மாடு அவன் ஓட்டுவான், சின்ன மாடு மாரி ஓட்டுவான். புலிதான் சின்ன வயதில் இருந்து மாரியை தயார் செய்தான். மாரியும் திறமைசாலி. 2 வருடமாக ஜெயிக்கிறான். முதலோ இரண்டாவதோ என்பது வேறு, ஆனால் ஜெயிக்கிறான். எல்லாவற்றையும் பார்த்தவன் தானும் தன் வேட்டியை கலற்றி வைத்துவிட்டு கையில்லா கலர் பனியனை போட்டுக்கொண்டு வெள்ளிக்காப்பை கையில் ஏற்றி கொண்டு ரெடியான போது சக போட்டியாளர்களில் ஒருவன் ஓடி வந்தான். புலி, ஒரு உதவிப்பா என்றார். என்னன்னே, நம்ம பயலுக வண்டியை எடுத்துக்கிட்டு வர்றேன்னு புடிச்சு புட்டு எதுலையோ கொண்டு போய் மோதிட்டானுங்க, பட்டா நொறுங்கி போச்சியா, இப்போ என்ன பண்ணுறது, அதுதான் உங்ககிட்ட கேட்கலாம்னு வந்தேன் என்றார். இருங்கண்ணே, கொண்டார சொல்கிறேன் என்றவன் ஃபோனை எடுத்து, சுரேஷு, அம்மா கிட்ட வண்டி வேணும்னு வாங்கிக்கிட்டு ஓடிவா, ஆளை கூட்டிக்கிட்டு போ என்றான். வந்துடுறேன்னே, வந்துரும்னே, டென்ஷன் ஆகாத என்றான். சக போட்டியாளன்தான். கொடி ஆட்டிய பிறகு எல்லைக்கோடு போகும் வரைதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவ முடியாது. அதற்கு முன்னும் பின்னும் நடக்கும் அசம்பாவிதங்களுக்கு கை கொடுத்து உதவுவார்கள். அதுவும் புலிக்கோனிடம் கேட்டால் போதும் செய்வான் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கும். அவனும் செய்வான். ஒருமுறை இப்படித்தான் ஒருத்தருக்கு வண்டி கொடுத்து உதவினான். இதனால் அவன் இரண்டாவது இடத்துக்கு வந்துவிட்டான். காரணம், வண்டியும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணம். அதை கேள்விப்பட்ட காசிவேல் கோபப்பட்டார். யாரை கேட்டு நீ எங்க வண்டியை கொடுப்பாய்? ஓட்டுறது மட்டும்தான் உன் வேலை, மாடும் வண்டியும் என்னோடது. இன்னொரு முறை இப்படி நடக்கக்கூடாது என்று எச்சரித்தார். இதற்கு காரணம் காசிவேலின் இரண்டாவது மகன்தான். சக்கரம் கோளாறு, வண்டி வேணும், கிடைக்குமா என்று அவனிடம் கேட்க இல்லை என்று மறுத்துவிட்டான் அவன். இது புலிகோனுக்கு தெரியாது. இவனிடம் கேட்கவும் சக போட்டியாளர் உதவி என்று கேட்கும்போது கொடுக்காட்டி எப்படி என்று கொடுத்து விட்டான். அந்த கோபம் காசிவேலின் மகனுக்கு. பாருங்கப்பா, நாம முதலாளி உடமைப்பட்டவங்க, நான் இல்லைன்னு சொன்னா அவன் உங்களை கேட்காம கொடுக்குறான், அப்புறம் அவனுங்க எங்களை எப்படி மதிப்பானுங்க? அவனுக்கு ரொம்ப திமிரு கூடி போச்சுப்பா, கொஞ்சம் கண்டிச்சு வைங்க. தனக்கு மிஞ்சினவன் இல்லைங்கிற இருமாப்புல இருக்கிறான், அவனை இப்பவே தட்டி வைங்க என்றான். காசிவேலுக்கும் அதே எண்ணம்தான். அவன் தங்களின் வேலையாள் என்ற எண்ணம்தான் அவருக்கு. அதனால்தான் அப்படி கூப்பிட்டு சொன்னார். சரிங்க என்றவன் அதன் பின் தன் சொந்த செலவில் 2 வண்டி செய்து எப்போதும் போகும் இடங்களுக்கு கொண்டு போவான். தேவைப்பட்டவர்களுக்கு கொடுப்பான். அவனுக்கு எப்போதும் ஒரு வண்டி எக்ஸ்ட்ரா வைத்து கொள்வான். மனிதர்கள் அப்படித்தான், திறமையை உழைப்பை பயன்படுத்திக்குவாங்க. அதே சமயம் தனக்கு கீழேதான் அவங்க இருக்கணும் என்று நினைப்பார்கள்.
சுரேஷ் வண்டியை கொண்டு வந்து தர நன்றாக பரிசோதித்து விட்டு கொடுத்தான். ஏனென்றால் சில சமயம் உதவி செய்வதே உபத்திரவமாக முடிந்துவிடும். அதுக்குத்தான் சோதித்தான். மைக் செட்டில் பெரிய மாடு வரிசைக்கு வர சொல்லுங்க. புலிகோன் ஷார்ட்ஸ் அணிந்து இருந்தான். வரிசையாக மாடுகள் நிற்க வைக்கப்பட்டு இருந்தது. ஒரே நேரத்தில் எல்லா மாடுகளையும் விட முடியாது. ஏனென்றால் ரோடு சின்னதாகத்தான் இருக்கும். ஒரே நேரத்தில் 2 வண்டி போகும் அளவுதான் பாதை இருக்கும். சில இடங்களில் வளைவு இருக்கும். எனவே வந்திருந்த 40 வண்டிகளை பிரித்து 3 பிரிவாக அனுப்ப திட்டம். முதல் பிரிவில் வேட்டு போட்டு கொடி அசைத்ததும் மாடுகள் சீறி பாய்ந்தது. அவை போய் கொடி வாங்கி திரும்பி வந்தது. முதலில் வந்த வண்டி கிளம்பிய நேரம், வந்து சேர்ந்த நேரம் குறித்து கொண்டார்கள். எல்லா வண்டிகளும் வந்ததும் அடுத்த ரவுண்டு வண்டிகள் கிளம்பியது. எப்போதும் புலிகோன் சொந்த ஊர் என்பதால் கடைசியாகத்தான் போவான். கடைசி ரவுண்டு வந்தபோது மணி 9. புலிகோன் தயாராக இருந்தான். கொடி அசைத்ததும் காலால் சின்ன அழுத்தம், அவ்வளவுதான். வண்டி சீறி பாய்ந்தது. முதலில் வேகம் எடுத்து இடையில் யாரையும் முந்தவிடாமல் போய் வேகம் சற்று குறைந்து வண்டிகள் அவன் பின்னால் விரட்டி கொண்டு வரும் அளவு வந்தால்தான் வேகத்தை கூட்டுவான். இல்லையென்றால் ஒரே மாதிரிதான் வேகத்தில் வண்டி போகும். பாதி தூரம் வந்துவிட்டான். விளக்கில் அவன் திரும்பும்போது வலது கை கொடியை வாங்கி கொண்டு தொடர்ந்து வந்தான். பின்னாடி மாடுகள் விரட்டி வந்தன. அதனால் புலிகோன் வேகத்தை குறைக்கலை, வேகமாகவே வந்தான். அப்போதுதான் 4 ரோடுகள் சந்திக்கும் இடம், சற்று குறுகல். அங்கேதான் அந்த விபத்து நடந்தது. யாருமே இப்படி ஒரு விஷயம் நடக்கும் என்று எதிர்பார்க்கலை. 4 ரோடு சேரும் இடம் என்றாலும் 2 பக்கம் இருந்து வருபவர்களைத்தான் பார்க்கலாம். அடுத்த 2 பக்கத்திலிருந்து வருபவர்களை பார்க்க முடியாது. எந்த ஊருக்கு பந்தயத்துக்கு போனாலும் முதல் நாள் இரவே போய் வீதிகளையும் அதன் அமைப்பையும் எங்கே வேகம் கூட்டணும் எங்கே குறைக்கணும் என்று மனதளவில் ஒரு கணக்கு போட்டுக்கொள்வான் புலிக்கோன். அப்படி இருக்க அவன் ஊர் சந்து பொந்துகளை அவனுக்கு தெரியாதா? பொதுவாகவே உள்ளூர் ஆட்களுக்கு இன்று மாட்டு வண்டி பந்தயம் இருக்கும், அது முடியும் வரை அந்த பக்கத்து ரோடுகளுக்கு போகக்கூடாது என்று தெரியும். ஆனாலும் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள், வேலைக்கு போகிறவங்க போகணுமே. மேலும் அந்த கோவிலுக்கு நிறைய வெளியூர் ஆட்கள் வருவார்கள். வண்டி பந்தயம் என்றால் என்னவென்றே தெரியாத ஆட்களும் இருப்பார்கள். எனவே எப்போதும் அவனும் அவன் மாடுகளும் கவனமாகத்தான் இருப்பார்கள். அவர்கள் கவனத்தை மீறியும் அந்த அசம்பாவிதம் நடந்துவிட்டது. அந்த 4 ரோட்டை கடக்கும்போது ஒரு பெண் குறுக்கே வந்துவிட்டாள். ஒரு நொடி புலிக்கோன் உடல் நடுங்கியது. ஆத்தா தாயே என்னை காப்பாத்து என்று மனதிற்குள் அலறியவன் காலால் 2 மாட்டிற்கும் செய்தி சொல்ல 2 மாடும் ஒரு நொடி விலகுவது போல் வர புலிக்கோன் லாவகமாக அந்த நொடி அவளை இடையில் கை கொடுத்து தூக்கினான். தூக்கிய நொடி வண்டி கொஞ்சம் தடுமாறியது. அவனும் காளைகளும் சமாளித்து வண்டியை நேராக விட அதற்குள் பின்னாடி சற்று தூரத்தில் வந்த வண்டி இவர்களை நெருங்க, ஓடுடா ஓடுடா என்றான் புலிக்கோன். அவன் தூக்கிய பெண் நன்றாக ஜம்மென்று அவன் தொடையில் அமர்ந்து கொள்ள இறங்கச் சொல்ல முடியாமல் தவித்தான். அதே சமயம் அந்த பெண் பயப்படாமல் ஓடுடா ஓடுடா என்று சொல்ல, யாருடா இவ என்று நினைத்தாலும் அவள் விழுந்து விடாமல் இடது கையை அவள் இடுப்பில் கொடுத்து இழுத்து தன்னுடன் இறுக்கியவன் வண்டியை ஓட்டுவதில் கவனமானான். முதலில் வேடிக்கை பார்த்த கூட்டம் திகைத்து நிற்க வண்டி எப்போதோ ஓடி மறைந்தது. எவனோ ஒரு குறும்புக்காரன் கோவிலுக்கு வாங்கி கொண்டு வந்திருந்த மாலையை தூக்கி இவர்கள் பக்கம் வீச சரியாக அந்த ஒற்றை மாலை இருவரின் கழுத்திலும் விழுந்தது. எதிர்பாராமல் விழுந்ததால் அந்த பெண் பயந்து அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவன் மார்பில் முகம் புதைத்தாள். மாலை கழுத்தில் விழுந்தது தெரிந்தாலும் அதை புலிக்கோன் கண்டுக்கலை. பின்னாடி ஒரு வண்டி அவனை தொடும் தூரத்தில் வந்ததால் அடுத்து போக வேண்டிய தூரம் நேரம் கணக்கிட்டு, ஓடுறா வெள்ளையா கண்டம்டா என்றான். புரிந்து கொண்ட காளை புருட்டென்று சீறி பாய்ந்தது. அந்த பெண்ணை தூக்க வேகத்தை குறைக்கச் சொன்னான் மாட்டிடம். அதை புரிந்து கொண்ட மாடுகள் வளைந்து வேகம் குறைந்ததால் தான் அவனால் குனிந்து அவளை தூக்க முடிந்தது. அதன் பிறகு அந்த அதிர்ச்சியில் சில நிமிடங்கள் அவன் வண்டியின் வேகத்தை கூட்டலை. மிக மிதமாகத்தான் ஓடியது. பிறகுதான் தொட்டு விடுவார்களோ என்று கத்தினான். அதை புரிந்து கொண்ட வெள்ளையனும் ஓடினான். இப்போது பின்னால் வந்த வண்டி சற்று தூரம் போனது. அப்படியே வேகமாக போய் எல்லையை தொட்டது வண்டி. ஆனாலும் வந்த வேகத்திற்கு உடனே நிற்க முடியாது மாட்டினால். எனவே சற்று தூரம் ஓடி அப்புறம் வேகம் குறைத்து தான் நின்றது. சில மாடுகளுக்கு ஓடும் போதே நுரை தள்ளும் பாவம். ஆனால் இவனுடைய மாடுகளுக்கு அப்படி நடக்காது. அவன் எல்லை கோட்டை தொட்ட நேரம் குறித்து கொண்டார்கள். இதை வைத்துத்தான் வெற்றி தோல்வி தெரியும்.